குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். 2025ஆம் வருஷம் எல்லா வருட கிரகங்களும் இடம் பெயர்கின்றன. அந்த வகையிலே சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எல்லோருமே பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த ராகு கேது என்பது இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறது. ராகு மீனம் விட்டு கும்பத்திற்கும், கேது கன்னி விட்டு சிம்மத்திற்கும் பெயர்ச்சி அடைகின்றது. இந்த கிரக பெயர்ச்சிகளினாலே, சர்ப்ப கிரகங்களான இந்த சாயா கிரகங்களின் பெயர்ச்சிகளாலே யார் யாருக்கு எந்த விதமான பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கோச்சாரத்திலே ஒரு கிரகம் பெயர்ச்சி அடையும் பொழுது அதன் மூலமாக ஒரு பலன் கூற வேண்டுமென்றால் அது ஓரளவுக்கு தான் நம்மால் கூற முடியும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்திலே ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா புக்திகள், புக்திகள், அந்தரங்கள், அவருக்கு நடக்கக்கூடிய தசைகள் போன்ற பல விஷயங்களை பொறுத்து தான் ஒருவருக்கு துல்லியமான ஒரு கணிப்பை நாம் கூற முடியும். என்றாலும் ஓரளவு இந்த கிரக பயிற்சிகள் மூலமாக என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு என்ன பலாபலன்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு சனி கண்டகமாகி 7ஆம் பாவத்திற்கு செல்கின்றது. அதே நேரத்திலே ராகு உங்களுடைய 6ஆம் பாவத்திற்கு வந்து சேர்கின்றது. இந்த 6ஆம் பாவத்திற்கு வரும் ராகுவின் மூலமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லபடியாக முன்னுக்கு வரும். இந்த 6ஆம் பாவத்தில் வரும் ராகுவின் மூலமாக உத்தியோகம் பார்க்கும் சிலருக்கு ப்ரமோஷன், அதாவது உத்தியோக உயர்வு கிடைக்கும். தொழிலிலே ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல அபிவிருத்தி அடையும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு திருப்திகரமாக உங்களுக்கு வரவு இருக்கும். கடன் தொல்லைகளிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். பணவரவு நன்றாக இருப்பதால் சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீர்கள், அதில் வெற்றியும் அடைவீர்கள். போன 1.5 வருட காலமாக கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்திலே இருந்து கொண்டு உங்களை படாத பாடுபடுத்தி விட்டார். மிக குழப்பமான மனநிலையில் இருந்தீர்கள். எதையுமே தெளிவாக சிந்திக்க முடியாமல், ஆராய முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது கேது உங்கள் ஜென்மத்திலிருந்து விலகி உங்கள் 12ஆம் பாவத்திற்கு போய்விட்டபடியால் உங்கள் மனத்திலே ஒரு தெளிவு ஏற்படும். குழப்ப நிலை மாறி நீங்கள் தெளிவாக சிந்திக்க தொடங்குவீர்கள். எதிரிகளை முறியடிப்பீர்கள். உங்களுக்கு குடும்பத்திலே ஏதாவது வழக்கு வியாஜியங்கள் இருந்தால் அது உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பாகும். சுருக்கமாக சொன்னால் இது ஒரு நல்ல காலம். அதாவது ரொம்ப ஓஹோ அப்படின்னு சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு 50% உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மூலமாக நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கூடிய விரைவில் நான் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.